வானவர் என்றும் மனிதர்இவர் என்றும் தேனமர் கொன்றைச் சிவனருள் அல்லது தானமர்ந்து ஓரும் தனித்தெய்வம் மற்றில்லை ஊனமர்ந்தோரை உணர்வது தானே. மனிதர்களாகிய நம்ம எல்லாருடைய உடல்லையும் அந்த சிவபெருமான் அமர்ந்து வாசம் பண்றான். மனிதர்களோட உடல்ல மட்டும் இல்லை, வானுலகில் உள்ள தேவர்களோட உடல்லையும் அந்த சிவபெருமான் தான் வாசம் பண்றாரு. நம்முடைய பிறவி பயன் என்ன அப்படின்னா, நம்ம உடல்ல அமர்ந்து வாசனை வீசுற அந்த சிவபெருமானை உணர்றது தான் அப்படின்னு இந்த பாட்டில் திருமூலர் சொல்றாரு.